நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 counseling வந்து ஜனவரியில் நடக்கும் அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான மெமோ வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து வேகமாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி ஜனவரி மந்த்லேயே வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கான மெமோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இன்னும் 4 ஒர்க்கிங் டேஸில் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த ஜனவரி 8, 9, 10, 11 இந்த 4 டேட்டில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து பிப்ரவரி 5 பார்த்தீங்கன்னா ஒரு பை எலெக்ஷன் இருக்குது. அந்த எலெக்ஷனால் வந்து கவுன்சிலிங் வந்து தள்ளி போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8ஆம் தேதி Group 2A mains exams இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கன்சிடர் பண்ணி அவங்க முன்னாடியே வந்து ஒரு கவுன்சிலிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி விஏஓ ஜேஏ ஃபஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ஃபிசிக்கலு, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5க்குள்ளே வந்து எனக்கு தெரிஞ்சு ஜேஏ விஏஓ கவுன்சிலிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 ஒர்க்கிங் டேஸ் இருந்தால் தான் வந்து ஜேஏ விஏஓ கவுன்சிலிங் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது மெமோ வந்து இப்போது ஒரு 11, இந்த ஜனவரி 11 நான் ஆல்ரெடி வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஜன் 10க்குள்ளே வந்து மெமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு. கண்டிப்பாக வந்து அதுதான் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுதான் நானும் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் 4 ஒர்க்கிங் டேஸில் வந்து மெமோ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவங்க வந்து ஒரு 10 நாள் வேணும் இல்லையா? அப்போது ஜனவரி 20 போல் மண்டே அப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து கரெக்டாக வந்து ஜனவரி எண்டுக்குள்ளே வந்து அவங்க வந்து இந்த ஜேஏ விஓ கவுன்சிலிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து மெமோ வந்து குயிக்காக வந்து கொடுத்துருவாங்க. அவங்க மெமோ கொடுத்த அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் வந்து சூஸ் பண்ணலாம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுப்போம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.